ராஜாக்கமங்கலம் அருகே கள்ளக்காதலால் பிறந்த குழந்தையை கொன்று குளத்தில் வீசிய இளம்பெண் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம் அருகேயுள்ள பூவன்குடியிருப்பு பகுதியில் உள்ள சம்பக்குளத்தில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு பச்சிளம் குழந்தை ஒன்று தலை துண்டான நிலையில் பிணமாக மிதந்தது. இதை பார்த்த அப்பகுதி மக்கள் ராஜாக்கமங்கலம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று குளத்தில் பிணமாக கிடந்த குழந்தையின் உடலை கைப்பற்றி ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து குழந்தையை கொன்று வீசியது யார் என தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் குழந்தையை கொன்று வீசியது தொடர்பாக சந்தேகத்திற்கிடமாக இளம்பெண் ஒருவரை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர் முன்னுக்குபின் முரணான தகவல்களை தெரிவித்துள்ளார். இதனால் போலீசார் அவரிடம் தொடர்ந்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர் குழந்தையை கொலை செய்து குளத்தில் வீசியதை ஒப்புக்கொண்டார். இதையடுத்து போலீசார் அவரை கைது செய்தனர். விசாரணையில் அந்த பெண் ஈத்தாமொழி புதூர் பகுதியைச் சேர்ந்த ரேகா என்பது தெரியவந்தது. இவருக்கு திருமணமாகி இரண்டு மகன்களும் இரண்டு மகள்களும் உள்ளனர். கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக இவர் கணவரை பிரிந்து தனது தாயார் உடன் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் ரேகாவிற்கு அதே பகுதியைச் சேர்ந்த வாலிபர் ஒருவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் நெருங்கி பழகி வந்த நிலையில் ஒரு கட்டத்தில் அவர்கள் உல்லாசமாக இருந்துள்ளனர். இதனால் கருவுற்ற ரேகாவிற்கு குழந்தை பிறந்துள்ளது. இது வெளியே தெரிந்தால் அவமானம் என நினைத்த ரேகா தனக்கு பிறந்த குழந்தையை கொலை செய்ய முடிவு செய்துள்ளார். பின்னர் சம்பவத்தன்று குழந்தையை கொலை செய்துவிட்டு யாருக்கும் தெரியாமல் குளத்தில் வீசிவிட்டு சென்றுள்ளார். அவர் குழந்தையை கொலை செய்து குளத்தில் வீசிவிட்டு இரண்டு நாட்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்து வந்தார். ஆனால் குழந்தையின் உடல் குளத்தில் மிதந்த போது போலீசில் சிக்கிக் கொள்வோமோ என்ற பயத்தில் ரேகா இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் போலீசார் அவரை கைது செய்துள்ளனர். தொடர்ந்து அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.